أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபின்கள், தபோ தாபின்கள் மற்றும் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமா என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உரைக்கான தலைப்பு என்னவென்று சொன்னால், சொர்க்கத்தில் நபியுடன் இருக்க சில வழிகள் என்ற தலைப்பில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் அவருடைய இலக்கு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். எப்படியாவது அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தையும் பார்க்கிறோம். இதற்கிடையில் உலக விஷயத்தின் பக்கம் சாய்ந்து அந்த அதனுடைய கவர்ச்சியின் பக்கம் போகக்கூடிய விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்படி கவர்ச்சியின் பக்கம் போனாலும் கூட நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று தான் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று குறிக்கோளாக இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அது ஒவ்வொரு முஸ்லீமோட ஆசையாகவும் இருக்கிறது, இலக்காகவும் இருக்கிறது. நாளை மறுமையில் சொர்க்கம் கிடைத்து விட்டது என்று நாம் வைத்துக் கொள்வோம். ஒரு மனிதனுக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் அந்த மனிதன் என்ன திருப்தி அடைவான்? திருப்தி அடைந்து விட்டேன், சொர்க்கத்தை அடைந்து விட்டேன் என்று தான் நாம் எண்ணுவோம். ஆனால் அந்த எண்ணத்தை விட மிகப்பெரிய ஒரு இன்பம் ஒன்று இருக்கிறது. அது என்ன இன்பம் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய அந்த நாளை மறுமை நாளிலே நமக்கு இந்த மார்க்கத்தை கற்றுத்தந்த இறை தூதராகிய அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நாம் ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்பட்டால் அது எவ்வளோ பெரிய இரட்டிப்பு சந்தோஷமாக இருக்குமா இல்லையா? சொர்க்கம் கிடைப்பது ஒரு சந்தோஷம். சொர்க்கத்தை விட சொர்க்கத்துக்கு கூட அல்லாஹ்வின் தூதர் நபிமார்கள் எல்லோரும் நம்மோடு இருந்தால் அது எவ்வளோ பெரிய இன்பமாக, பேரின்பமாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட பாக்கியமிக்க அந்த வாய்ப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
சொர்க்கம் என்று சொன்னால் சாதாரண விஷயம் கிடையாது. சொர்க்கம் என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடம் கிடைத்தாலும் இந்த உலகம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது புகாரில மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடம் கிடைக்க எவ்வளோ நேரம், எவ்வளோ இடம் இருக்கும்? ஒரு சாண அளவு இருக்கும், ஒரு ஜான் அளவுக்கு தான் அந்த சேட்டை வைக்கக்கூடிய இடம் இருக்கும். அந்த இடம் கிடைத்தாலே இந்த உலகம் இந்த உலகத்தில் இருக்கிறத விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அப்போ அந்த அளவுக்கு இடம் கிடைத்தாலே அவ்வளோ பெரிய பாக்கியம், அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கிறது. அப்போ அந்த இடம் கிடைக்கணும் கூட இருந்தாலும் கூட நாம் எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கு. அந்த சொர்க்கத்தை அந்த இடம் கிடைக்கக்கூட இந்த உலகத்தில் வாழும்போது பல சிரமங்களுக்கு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டால்தான் அந்த இடம் கூட கிடைக்கும். ஆனால் மறுமையில் நபிமார்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், தூதரும் பல வழிமுறைகளை சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த உலகத்தில் வாழும்போது நம் நேசத்துக்குரிய கூட வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா இல்லையா? நம்ம தாயோடு இருக்க வேண்டும், தந்தையோடு இருக்க வேண்டும், மனைவியோடு இருக்க வேண்டும், பிள்ளைகளோடு இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேசத்துக்குரியவர் இருப்பார்கள். இந்த உலகத்தில் பாசமாக இருப்பாங்க, நேசமாக இருப்பாங்க, அவர்களோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுவார்களா இல்லையா? அப்படி ஆசைப்பட வேண்டியதான், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை விட மிக முக்கியமானது, நாளை நிரந்தரமான வாழ்க்கையில நாம் நிரந்தரமாக யார் கூட இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அதை தேர்வு செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் ஏதோ கொஞ்ச நாள் இருப்போம், அவர்களோட நேசம் கொண்டிருப்போம், அதோடு முடிந்து போய்விடும். ஆனால் அந்த நிரந்தர வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தூதர் கூட இருக்கிற பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் அவர்தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நாலாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இந்த வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிடைக்குது பாருங்க, அதையெல்லாம் அல்லாஹ்வும் சொல்லிக் கொடுக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு விஷயம் கூட விட்டு வைக்காமல் அல்லாஹ்வும் சொல்லிக் கொடுக்கிறான் திருமறை குர்ஆனில், அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இந்தந்த மாதிரி செய்யுங்க, இந்தந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதை சொல்லிக் கொடுத்ததை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதற்கு தகுந்த அமல்களை செய்தோம் என்று சொன்னால் அந்த இடத்தை கிடைக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாய்ப்பளிப்பான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த நாலாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்பட்டோர் நாளை மறுமை நாள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் அருள் பெற்ற நபிமார்களோடு இருப்பார்கள்.
அல்லாஹ்வின் அருள் பெற்ற நபிமார்களோடு இருப்பார்கள், உயிர் தியாகிகளோடு இருப்பார்கள், நல்லவர்களோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுகிறான். அப்போ உயிர் தியாகி, நபிமார்கள், உண்மையாளர்கள், நல்லோர்கள் கூட இருப்பார்கள். அவர்கள் தான் சிறந்த நண்பர்கள் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் திருமறை குரானில். அப்ப நமக்கு யார் சிறந்த நண்பர்கள் தேர்வு செய்வோம்? நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நமக்கு பிடித்த மாதிரி நடந்து கொண்டால் அவர்களை பிடித்தமானவர்கள் என்று நம்ம நினைப்போம். ஆனால் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டு விட்டோம் என்று சொன்னால், அதன்படி நடந்தோம் என்று சொன்னால் இவ்வளவு அந்தஸ்து இருக்கிறது. நபியோ நபிமார்களோடு பல நபிமார்கள், எத்தனை நபிமார்கள் வந்தால் அந்த நபிமார்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிறான். உயிர் தியாகிகள் உயிர் தியாகம் செய்து நாளை மறுமையில அந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறான். உண்மையாளர்கள், ஒழுக்கமுடையவர், எல்லா எல்லா நல்ல உள்ளங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த சொர்க்கத்தில் நாம் இருப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலியமாக சுட்டி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ள எல்லா நபிமார்களிடத்தில் இருக்கலாம், அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயம் என்று சொன்னால் என்ன? எல்லா விஷயம்தான். ஒரு சில நபர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தனக்கு சாதகமாக உள்ளதை எடுத்துக்கொண்டு தனக்கு பாதகமாக உள்ளதை அதை ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இந்த உலக விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லிவிட்டால் அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எந்த மாற்று வழியும் ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற உறுதியோடு பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அது எவ்வளோ பெரிய துன்பங்கள், துயரங்கள், நஷ்டங்கள், எந்த காரணம் வந்தாலும் சரி, இதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு எண்ணம் முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாதான் இந்த அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். மறுமையில சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கூட இருக்கக்கூடிய பாக்கியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. சொர்க்கம் கிடைப்பதா பெரிய விஷயம். ஆனால் அதோடு அல்லாஹ்வுடைய தூதர் எந்த மாதிரி அந்தஸ்தில் இருப்பாங்க, உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள். அப்போ அவரோடு நம்ம பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்று சொன்னால், இந்த துனியாவில் வாழக்கூடிய நேரத்தில் பல கஷ்டங்கள் வந்து வந்த போதும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் அது கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படியெல்லாம் கட்டுப்பட்டு நடந்தால்தான், சிரமப்பட்டால்தான் நாளைக்கு அந்த நிரந்தரமான சொர்க்கம் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த அந்தஸ்தை அடைய முடியும். ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் என்று சொன்னால் அந்த இலக்குக்கு உண்டான பயணம் என்ன, அதுக்குண்டான வழிமுறை என்ன, அந்த இலக்கை எவ்வாறு அடைய வேண்டும், அதுக்குண்டான முயற்சியை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி செய்தால்தான் அந்த இலக்கை அடைய முடியும். நீங்கள் அடைந்தே தீருவீர்கள் என்று அல்லாஹ் உத்தரவாதம் கொடுக்கிறான். இப்படியெல்லாம் நடந்தீர்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தில் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லி திருமறை குரானில் வசனங்கள் மூலியமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இதை கேட்டுக்கொண்டும் அதை நாம் வழிமுறைப்படுத்தாமல் இருந்தோம் என்று சொன்னால் நம்மளை விட நஷ்டவாளி வேறு யாரும் இருக்க முடியாது. அப்ப நாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நாம் உள்வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் ஒரு நபர் வர்றார். எப்படி வர்றாருன்னா, அல்லாஹ்வின் தூதர் வரும்போது அவர் பள்ளிவாசலுக்குள்ள அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் உள்ள நுழைந்த மாத்திரத்திலே அந்த நபர் கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்கிறார். சற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அமைதியாக இருக்கிறாங்க. மறுபடியும் அந்த நபர் கேட்கிறார், மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்கும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்று சொன்னால், அதற்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கிற, மறுமைன்னு கேட்கிற அந்த மறுமை வாழ்க்கைக்காக என்ன சேமித்து வைத்திருக்கிறேன், என்ன அமல்களெல்லாம் வைத்திருக்கிற, என்ன காரியங்கள்லாம் செய்திருக்கிற, மறுமையை பற்றி விசாரிக்கிறீங்களப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த நபர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் ஓரளவுக்கு தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் இபாதத் செய்கிறேன், ஓரளவுக்கு தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரை நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் நேசிக்கிறேன் என்று சொல்கிறார். ஒரு சில இபாதத்துக்களை செய்கிறேன், ஆனால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் நேசிக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார், நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு நாளை மறுமையில் இருப்பாய் என்று சொல்லி காட்டுகிறார். அப்ப நம்ம எந்த மாதிரி யார் மீது நேசம் கொள்கிறோமோ அவரோடு தான் நாளை மறுமையில் இருப்போம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டி காட்டுகிறார். அப்ப அல்லாஹ்வின் தூதரை நம் உயிரை விட மேலாக நேசிக்கிறோம் என்று வாயளவில் சொல்லாம உள்ளபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக அல்லாஹ்வுடைய தூதர் எதையெல்லாம் ஏவினார்களோ அதை செய்யக்கூடியவர்களாகவும், அவர் எதையெல்லாம் தடுத்தாரோ அதை தடுத்து நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அவர் என்னென்ன செய்ய சொன்னாரோ அதை நம்ம செய்யணும். என்னெல்லாம் தடுத்தாரோ அதை தடுத்து நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான அர்த்தமாகும். அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னபடி நம்ம நடக்கணும், அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். அப்படி அமைத்து கொண்டால்தான் நாளை மறுமை நாள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இருக்க முடியும், நேசம் கொண்டவர்களாக இருக்க முடியும். அவன் நேசம் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் அந்த வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அப்போ ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயத்தை பின்பற்றினால் மாத்திரமே அந்த இலக்கை அடைய முடியும் என்பதை உறுதியாக உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த இலக்கை எப்படியாவது அடைய வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் எந்த இலக்காக இருந்தாலும் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்கள் ஒரு இலக்கை வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த இலக்கை அடையும் வரை முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா? அது எதுவாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த இலக்குக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தால்தான் அந்த இலக்கை அடைய முடியும் என்று அந்த எண்ணத்தோடு பயணிக்கிறோமா இல்லையா? இந்த துனியாவில் எப்போ மரணிப்போம் என்று தெரியாது. அந்த வாழ்க்கைக்காக ஒரு இலக்கை அமைத்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
நாளை நிரந்தரமான வாழ்க்கையில சந்தோஷமாக சுகபோகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெல்ல தெளிவாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயத்தை பின்பற்றாமல் நாம் மனோ இச்சைப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் என்ன நடக்கும்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. நாளை மறுமையிலும் நஷ்டமாயிடுவோம், இந்த உலகத்திலையும் நஷ்டமாகிவிடுவோம். அதே போல் முஸ்லீமில் வந்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது இதாக பதிவு செய்யப்பட்டிருக்குது இந்த ஹதீஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் என்ன சொல்லி காட்டுறான் அல்லாஹ்? என்ன சொல்லிக்கிறான்? நீங்கள் வந்து அல்லாவை நீங்கள் அல்லாவை விரும்பினீர்கள் என்று சொன்னால் இந்த நபியை பின்பற்றுங்கள். நம்ம அல்லாஹ் விரும்புகிறோமா இல்லையா? அப்படி நீங்கள் விரும்பக்கூடியவளாக இருந்தால் இந்த நபியை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசம் கொள்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி சுட்டி காட்டுகிறான். மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அப்போ நம்ம அல்லாஹ்வை நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதரை நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை நேசம் கொள்வான். அது மட்டும் இல்லாமல் அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், நிகரற்ற அன்புடையனாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த வசனத்தில் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த நபியை பின்பற்ற வேண்டும். இந்த நபியை பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற முடியும். நேசத்தை மட்டும் பெற முடியும் இல்லை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற முடியும். மன்னிப்பை பெற பெற முடியும். அதுபோல நிகரற்ற அன்புடையனாக இருக்கிறான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ் நம்மள அதிகமாக அன்பு வைத்திருக்கிறான். அப்போ இந்த காரியங்கள் எல்லாம் செய்யும்போது அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கிறது, மன்னிப்பு கிடைக்கிறது. சாதாரண அன்பு கிடையாது, நிகரற்ற அன்பு கிடைக்கிறது. அதுக்கு நிகராக கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினோம் என்று சொன்னால் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சுட்டி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பயணங்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். நபிகள் நாயகம் சொல்ல காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, நபித்தோழர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். என்ன ஆசைப்படுகிறார்கள்? இந்த உலக விஷயத்துக்காகலாம் ஆசைப்படுவதில்லை. நாளை சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், சொர்க்கத்தில் நபியோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருந்தது. எப்படி இந்த உலகத்தில் வாழும்போது நபியோடு வாழ்ந்தோமோ அதுபோல நாளை மறுமையிலும் சொர்க்கத்தில் இந்த தூதரோடு இருக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை நபித்தோழருக்கு இருந்தது. ரபியா என்ற நபித்தோழர், இது வந்து முஸ்லீமில் எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரபியா என்ற நபித்தோழர் யார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் என்ன பண்ணுவார்? அங்கே வெளியில் அமர்ந்து படுத்துக்கிட்டு இருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணுவார்னா, இரவு நேரத்தில் தொழுகைக்காக எழுவார். தொழுகைக்காக எழும்போது, இரவு தொழுகைக்காக எழும்போது ரபியா என்ற நபித்தோழர் உடனே எழுந்துருவார். அல்லாஹ்வுடைய தூதர் சத்தம் கேட்ட மாத்திரத்தில் எழுந்து என்ன பண்ணுவார்? அவருக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்வார். என்ன உதவி? இருட்டாக இருக்கும் பந்தத்தை கொளுத்துவார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தண்ணீர் எடுத்து கொடுப்பார். ஒழு செய்வதற்கு அவருக்கு பணிவிடையெல்லாம் செய்வார். அப்போ இந்த மாதிரி பணிவிடை செய்யும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்று சொன்னால், ரபியாவே உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, இந்த உலக விஷயத்துக்காக எதுவுமே கேட்கல. அல்லாஹ்வின் தூதரே, நான் மறுமையில் சொர்க்கத்தோடு உங்களோடு இருக்க வேண்டும். அவர் கேட்ட கூலி இந்த உலகத்தில் என்ன வேணும்னு கேட்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர். அவர் என்ன கேட்டாலும் கொடுத்திருப்பார். அவர் இறை தூதராகவும் இருக்கிறார், ஜனாதிபதியாகவும் இருக்கிறார். இந்த நபர் கேட்டால் அவர் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். இந்த உலகத்துக்காக எதுவுமே கேட்கவில்லை. நாளை மறுமையில சொர்க்கத்தில் எனக்கு உங்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அல்லாஹ்வின் தூதர் உடனே த அதே மாதிரி ஆகட்டும்லாம் சொல்லலை, அதுக்குண்டான வழிமுறைகளை சொல்லி கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்த வரைக்கும் அவர் சொந்தமாக எந்த கருத்தையுமே சொல்ல முடியாது. அப்படியாப்பா நாளைக்கு சொர்க்கத்தில் என்னோட இருப்ப போப்பா அப்படின்லாம் சொல்லலை, அதுக்குண்டான வழிமுறைகளை சொல்கிறாங்க. அப்போ அந்த வழிமுறைகளை பின்பற்றினால் என்னோட இருக்கக்கூடும், அதுக்கு நீ உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீ உதவி செய்யணும். எப்படி உதவினா, இந்த மாதிரி பணிவிடை செய்கிற உதவி கிடையாது. நீ அல்லாஹ்வுக்கு அதிகமாக சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடுக்கிறார். அல்லாஹ்வுக்கு அதிகமாக சஜிதா செய்யக்கூடியவளாக இருக்கணும். அதுபோல தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதிகமாக உபரியான தொழுகைகளை நீ நிறைவேற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மாதிரி அறிவுரையை சொல்லி கொடுக்கிறார். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்தீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் சொர்க்க சொர்க்கத்தில் என்னோடு இருக்கக்கூடும் என்று சொல்றார். சொர்க்கத்தில் இருப்பேன்னு சொல்லி கேரண்டி கொடுக்கல, இந்த மாதிரியெல்லாம் செய்தால் என்னோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி கொடுக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய அந்த சஹா ரபியா என்ற சஹாபியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த உலக விஷயத்துக்காக ஆசைப்படவே இல்லை. அப்போ நம்ம இந்த உலகத்தில் ஆதாயத்தை தேடுறோமா இல்லை, இந்த உலக விஷயத்தில் ஏதாவது கிடைக்கும், ஏதாவது ஒரு நன்மை செய்தால் அதுக்கு பலன் கிடைக்குதான்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் ரபியாவுடைய ரபியா ரலியல்லாஹு அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? சொர்க்கத்தில் நபியோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை தான் அவருக்கு ஒரே ஆசையாக இருந்தது. வேறு எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும். அந்த ஒற்றை இலக்கோடு அவர் பயணிக்கிறார். அப்போ அந்த மாதிரி இலக்கோடு பயணித்த நபிமார்கள் இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. நாம் இந்த உலக விஷயத்துக்காக ஈடுபட்டாலும் சரி, நாளை மறுமையில் இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும், நபியோடு இருக்க வேண்டும் ஒரு எண்ணம் நமக்கு அப்பப்போது அந்த மனசில் அசை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
நம்ம சொந்த பந்தத்தோடு இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போ இந்த மார்க்கத்தை கற்றுத்தந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நாளைக்கு சொர்க்கத்தில் அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நினைத்து பார்த்தாலே மெய் சிலிக்க வைக்கிறது. அதை நினைச்சு பார்த்தோம் என்று சொன்னால் எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கும் உள்ளத்தில். அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை, ஏக்கத்தை, இலக்கை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் பல வழிமுறைகளை சொல்கிறாங்க. நபியோடு இருக்கக்கூடிய பாக்கியம் என்னென்ன செய்தார் என்று சொல்லி பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறார். அதில் சிலவற்றை மட்டும் தேர்வு செய்து உங்களிடத்தில் பகிர விரும்புகிறேன். அதே போல் புகாரில் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாலாவது இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் அனாதையை பராமரிக்கிறார்களோ அவரும் நானும் இப்படி இருப்போம் என்று சொல்லி நடுவிரலையும் ஆட்காட்டு விரலையும் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டுகிறார்கள். அனாதை என்று சொன்னாலே ஒரு அலட்சியமாக கருதுகிறோமா இல்லையா? ஒரு அனாதை பையன், அப்பா அம்மா யாருமே, சொந்த பந்தம் யாருமே இல்லை என்று சொன்னால் அந்த குழந்தையை பார்க்கும்போது ஒரு அலட்சியமாக தான் கருதக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். பெரும்பான்மையான மக்கள், மார்க்கம் அறிந்த மக்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். மார்க்கம் அறிந்தவர்கள் அவர்கள் அரவணைப்பார்கள். அவ அனாதை என்று சொன்னால் அவனுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். நம்மளால் முடிஞ்ச ஆதரவு கொடுக்கணும். உடை கொடுக்கிறதா, உணவு கொடுக்கிறதா, நம்ம சக்திக்கு உட்பட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவரை வந்து அரவணைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி அரவணைத்தோம் என்று சொன்னால் சொர்க்கத்தில் இப்படி நெருக்கமாக இருப்போம் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ அனாதையை பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். யார் அனாதையாக இருக்கிறார்களோ அவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். கல்வி உதவியோ மற்ற உடையோ உணவோ நம்ம சக்திக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கிறானோ அந்த அனாதைகளை பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் அதிகமாக அக்கறை காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அக்கறை காட்டினோம் என்று சொன்னால் நபியோடு நாளை மறுமையில் நெருக்கமாக இருப்போம் என்ற ஒரு எண்ணம் ஆழமாக வர வேண்டும். ஒரு அனாதையை பார்க்கும்போது அந்த ஹதீஸ் நமக்கு ஞாபகம் வரணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, என்னோடு இவ்வளோ நெருக்கமாக இருப்பார்களே, யார் இருப்பார்கள், அனாதையை பராமரிக்கக்கூடியவர் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறாரே, அப்போ அதை நாம் பின்பற்றக்கூடியவராக இருக்கணும் என்ற ஒரு எண்ணம் ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் வர வேண்டும். நம்ம சொந்த பந்தத்தில் இருப்பாங்க, இல்லை சொந்த பந்தம் இல்லாத வேற ஒரு பையன் ப சிறுமியோ சிறுவரோ இருப்பார்கள், அவருக்கும் நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டும். இப்போ அந்த அடிப்படையில் நம்ம மாநில தலைமையில் நடத்துகிறாங்களா சிறுவர் இல்லம், யாருமே சிறுவர் யாரும் கிடைக்கல, அந்த இல்லத்துங்களாவது நம்ம என்ன பண்ணணும், உதவித்தொகையாக கொடுக்கணும், நன்கொடையாக கொடுத்து அது நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதரோட நெருக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஹதீஸ் மூலியமாக நமக்கு விளங்குறது. அப்போது அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நாளை மறுமை வாழ்க்கையை இலக்காக கொண்டு நம்ம அதிகமாக அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி அக்கறை செலுத்தினோம் என்று சொன்னாலே நம்முடைய வாழ்க்கை நெறியை அல்லாஹ் சீராக்குவான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அதுபோல அனாதை சிறுவர் சிறுமியை மட்டும் பாதுகாத்தா பார்த்தா அதுக்கு சொர்க்கங்களை மற்ற விஷயத்துக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறார். அனாதைகளை பராமரித்தால் அவள் நெருக்கமாக இருப்போம், அது ஒரு விஷயம். நம்ம சொந்த குழந்தைகளை பராமரித்தாலே அந்த அந்தஸ்து கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு விஷயத்தில் நமக்கு பதிவு செய்கிறார். இது முஸ்லீமில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு பெண் குழந்தை இருக்குதா இல்லையா? யார் இரண்டு பெண் குழந்தை இருக்குதோ அவர்களை நல்ல மார்க்கத்தின் அடிப்படையில் இறையச்சத்தோடு வளர்த்து பருவம் அடையும் வரை அவர்களை வளர்த்து ஆளாக்கி கொடுக்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையில் என்னோடு இப்படி நெருக்கமாக இருப்பார்கள் என்று சொல்லி அதே போல் இரண்டு விரலை காட்டுகிறார்கள். இரண்டு விரலை காட்டும் எவ்வளோ நெருக்கம் என்று சொல்லி காட்டுகிறார். அப்போ ஒரு பெண்மணி எழுந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண்மணி இருந்தாலும் கூடுமா, ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரெண்டு பெண் குழந்தை இருந்தாலும் சரி, ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் சரி, அதை மார்க்கத்தின் அடிப்படையில் வளர்த்து ஆளாக்க வேண்டும். அப்போ மார்க்கத்தின் அடிப்படையில் வளர்த்து ஆளாக்கணும் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் வளர்த்தோம் என்று சொன்னால் வளர்த்ததோட முடியாது, வளர்த்து ஆளாக்கி ஒருத்தரத்தில் கையில் பிடிச்சி கொடுத்துட்டோம்னு சொன்னால், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறேன் பாருங்க, எப்படிப்பட்ட இது. அந்த வீட்டுக்கு போனாலே எப்படி இருக்கும் அந்த பெண்மணி, இறையச்சத்தோடு இருக்கும். தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்யும். மாமனார் மாமியார் மற்ற எல்லா அந்த வீட்டை பராமரிக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே கரெக்டாக செய்யும். ஏன்னா இறையச்சத்தின் அடிப்படையில் வளர்ந்த குழந்தை நம்ம வளர்த்தெடுத்தோமா இல்லையா, அதுக்கப்புறம் வர்ற எவ்வளோ நன்மைகள் பாருங்க. அந்த குடும்பத்தில் போய் இறையச்சத்தோடு அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்ட ஒரு பெண்மணியாக அந்த வீட்டில் வாழக்கூடிய பெண்மணியாக மாறுவாங்க. மாறுறது மட்டுமில்லை, அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சகித்து கொண்டு அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு வேண்டி சகித்து கொண்டு அந்த குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள், பொறுமையாளர்களாக இருப்பார்கள், சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். எவ்வளோ துன்பம் வந்தாலும் சரி அல்லாஹ்வுக்காக அவர்கள் பக்குவமாக இருப்பார்கள். அவர்கள் கோபம் வந்தால் மென்று முழுங்குவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அது மூமினான ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கோபம் வந்தால் மென்று முழுங்கக்கூடிய ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடும் இந்த இரையச்சம் என்பது. இரையச்சத்தின் அடிப்படையில் வளர குழந்தைகள். அப்போது அந்த குழந்தைகள் போய் அந்த பெண்மணி போய் என்ன பண்ணுறாங்க, அந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டு அந்த குடும்பத்தில் குழந்தை பிறந்து அந்த குழந்தையை இறையச்சத்தின் அடிப்படையில் வளர்த்து ஆளாக்குனாங்கன்னு சொன்னால் எவ்வளோ நன்மை. அந்த நன்மையெல்லாம் யாருக்கு போய் சேரும்? இந்த பெற்றோர்கள் தான் போய் சேரும். ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவரை மார்க்கத்தின் அடிப்படையில் வளர்த்தோம் என்று சொன்னால் எவ்வளோ நன்மை இருக்கிறது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக வாழையடி வாழையாக அந்த குழந்தையை வளர்ப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் உலகம் அழியும் காலம் வரை எத்தனை சன்னதிகள் நம்ம மூலியமாக வருதோ அந்த சன்னதிகள் எல்லாம் செய்யக்கூடிய எல்லா நன்மையும் நமக்கு தான் கிடைக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நாளைக்கு அந்த சொர்க்கத்தில் அவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்தஸ்து, அவ்வளோ பெரிய அந்தஸ்து கிடைக்கும் என்று சொன்னால் நம்ம குழந்தைகளை கரெக்டாக சீராக வளர்க்க வேண்டும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, தன் குழந்தைகள் சொல்கிற பேச்சு கேட்கறது கிடையாது, கிடைக்கிறது கிடையாது, அடங்கிறது கிடையாது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுடைய வளர்ப்பு ஆரம்ப காலத்திலிருந்தே இறையச்சத்தோடு வளர்த்தார்கள் என்று சொன்னால் கரெக்டாக இருக்கும். அதே போல் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். இது செய்யாதே என்று சொன்னால் பெற்றோர்களும் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த காரியம் செய்யாத மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தைகள் சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனை, அந்த இது இவர்கள் கடைபிடிக்க வேண்டும். தான் பிள்ளைக்கு சொல்லிவிட்டு தான் அந்த தவறை செய்தார்கள் என்று சொன்னால் பிள்ளைகள் ஒருபோதும் கேட்க மாட்டார்கள், உங்கள் பேச்சை மதிக்க மாட்டார்கள். அல்லாஹ்வும் தூதரும் சொன்னிருக்கார், தடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை தன்னுடைய குழந்தைக்கு சொல்லும்போது அதை நாம் தடுத்து அதற்குப்படி அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல பார்ப்போம்.
الله أكبر الله أكبر.